நான் எலக்ட்ரிக் பைக் வாங்கும்போது நான் யோசிச்ச விஷயங்கிறது, நம்மளால் ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஏர் பொல்யூஷனை தவிர்க்கலாம், அதே மாதிரி நம்மளை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஏர் பொல்யூஷனை தவிர்க்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். அதில் நான் பணத்தெல்லாம் பார்க்கல. ஒரு நான் வாங்கி மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் என்னை பார்த்து நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த வண்டிக்கு பேட்ரி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ செலவாகும், இந்த பட் வண்டியோட ரேட்டு எல்லாமே கேட்டுட்டு இதுக்கே எந்த வண்டி வாங்கினீங்க, அதுக்கு நம்ம பெட்ரோல் வண்டி வாங்கிட்டு போயிட வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரியான கேள்வி தான் நிறைய பேர் கேட்டாங்களே தவிர, எலக்ட்ரிக் பைக்குனால Air pollution ஆகிறது தடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு நிறைய பேர் கேட்கல. அந்த மாதிரியான கொஸ்டின் என்கிட்ட கேட்கல. நிறைய பேர் Air pollution ஆனால் என்னமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போய்ட்டு ஏர் பொல்யூஷனுங்கிற பேர் போட்டிங்கன்னா டெல்லிங்கிற டெல்லிங்கிற பேர் தான் வருது. இப்போ எந்த அளவுக்கான பாதிப்புகள் அங்கே இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். ஏர் பொல்யூஷனுங்கிற நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு வண்டியை ஒரு நைட்டெல்லாம் வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு புகை வரும் பார்த்தீங்களா, அந்த புகையில நம்ம நிற்க விட முடியாது. அந்த அளவுக்கு அதில் ஒரு பயங்கரமான ஒரு கெமிக்கல், அந்த வாயு வந்து நம்மளால் சுவாசிக்கவே முடியாது. அந்த மாதிரியான புகை வந்து நம்ம ஏரியா ஃபுல்லாகவே சுற்றி கவர் ஆகிருந்ததுன்னா நம்மளால் எந்த அளவுக்கு நம்ம சுவாசிக்க முடியும், எந்த இடத்துல போய் நம்ம ஒளிய முடியும் மட்டும் யோசிச்சு பாருங்கள். வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கான ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு ரொம்ப அவஸ்தைப்படும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஏர் பொல்யூஷனால் ஒரு ஆஸ்மா பிரச்சனை வரும், ஒரு அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கிறோம். இல்லை, Air pollution பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு கரெக்ட் கரெக்டான ஒரு ஆக்சிஜன் நமக்கு உடம்புல நம்ம கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லா ஆர்கன்ஸுமே பாதிக்கப்படும். அது கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், பிரெயினாக இருக்கட்டும், ஹார்ட், எல்லா ஆர்கனுமே பாதிக்கப்படும். என்ன நிறைய உடல் வீக்னஸும் ஒரு இம்யூனிட்டி பவரில் ரொம்ப லோவாக போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கலன்னா என்ன ஆகும், அதுதான். அதனால் ஏர் பொல்யூஷனை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம தான் அதை யோசிக்கணும். நம்ம வந்து அவன் பண்ணுவான், இவன் பண்ணுவான், கவர்மெண்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறது தவறு. ஒவ்வொருத்தருமே அதை ஒரு மனசில் எடுத்து செய்யணும். ஏன் இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டின்னு ஒரு கார் பைக்கெல்லாம் உருவாக்குறாங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட வண்டியில் ஏன் நம்ம வந்து உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கும் ஒரு ரீசன் இதுதான். Air pollution ரொம்ப ஆயிடுச்சுன்னா நம்மளால் சுவாசிக்கவும் முடியாது, நோய்கள் அதிகமாகிக்கிட்டே போகும். இன்றைக்கி நகரத்து வாழ்க்கையை வந்து நம்ம ரொம்ப பெருமையாக பேசுகிறோம். ஆனால் நகரத்து வாழ்க்கையில் நிறையா Air pollution ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா மரங்கள் கிடையாது, ரொம்ப நெருக்கமான வீடுகள் நிறையா. அதாவது சம்மர் ஹாலிடேஸ்லாம் வந்து சம்மர்லலாம் வந்து நம்மளால் இருக்க விட முடியாது நகரத்தில். அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடர்த்தி, ஒரு வெயில், அந்த ஒரு Air pollution எல்லாமே சேர்ந்துக்கிட்டு நம்ம ரொம்ப அவஸ்தைப்படுத்தும். ஆனால் கிராமங்களில் போய் பார்த்திங்கன்னா நல்ல Air pollution இல்லாத வாழ்க்கை, நோய்கள் ரொம்ப குறைவான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அது கிராமத்து வாழ்க்கை தான். நீங்கள் வேணால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சில பேர் வேணால் சொல்லுவாங்க கிராமம்லாம் வேணா அதுவா அதுவா, ஆனால் உண்மையிலே கிராமத்து வாழ்க்கையில் நிறைய நோய்கள் இல்லை. ஆனால் நகரத்து வாழ்க்கையில் நிறைய நோய்கள், நிறைய மேஜரான டிசீஸ் உருவாகிறதுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜான காரணம் ஏர் பொல்யூஷனும் ஒரு காரணம். எல்லா நோய்களுக்கும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜில் ஒரு பத்து பர்சன்டேஜான ரீசன் ஏர் பொல்யூஷனாகவும் இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு உட ஒழுங்கான ஒரு ஆக்சிஜன் கிடைக்கல, கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் பரிமாற்றம் ஒழுங்காக நடக்கலைன்னா நம்ம எல்லாரும் நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட தான் செய்யும். தயவு செஞ்சு ஏர் பொல்யூஷனை நம்ம தவிர்க்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுதுங்கிறதையும் கவனிங்க, நம்ம என்ன பண்ணணுங்கிறதையும் யோசிங்க. உடனே ஒரு எலக்ட்ரிக் பைக் அப்படின்னா அது வெடிக்குதுன்னு சில பேர் ஒரு மைனஸான விஷயங்களை சொல்ல வருவாங்க. சில பேர் வந்து அதுவும் கரண்டில் தானே எடுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மைனஸான விஷயங்களை சொல்ல வருவாங்க. ஆனால் என்னவாக தான் இருந்தாலும் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு நம்மளால் குறைக்க முடியுமா, ஏர் பொல்யூஷனை குறைக்க முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. அதுக்கான விஷயங்களை நம்மளால் முயற்சி எடுத்து பண்ணால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் நம்மளோட லைஃப் சேஃபாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும்.